எல்லாருக்கும் வணக்கங்க. மீண்டும் மெய்ப்பொருள் காண்க தளத்திற்கு எல்லாரையும் நான் வரவேற்கிறேன். John Gray அவர்கள் எழுதின ஆண்களின் பூர்வீகம் செவ்வாய், பெண்களின் பூர்வீகம் சுக்கிரன் அந்த புத்தகத்தோடைய 10வது அத்தியாயத்தை இன்னைக்கு பார்ப்போங்க. வாழ்க்கை துணைவர் இருக்காங்க இல்லையா, கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே எதிர்பாலினர்கள் மத்தியில நன்மதிப்பை பெறுவது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு 10வது அத்தியாயம் எழுதியிருக்கிறேன். ரொம்ப பெரிய அத்தியாயம். நம்ம மிகச் சுருக்கமா நம்ம வந்து 10வது அத்தியாயத்தை பார்ப்போங்க. ரெண்டு பேரோட தேவைகள் என்ன அப்படின்றத முதல்ல புரிஞ்சுக்கணுங்க. அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத கொடுத்தோம் அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து நன்மதிப்பு கிடைச்சிருங்க. பெண்ணை பொறுத்த வரைக்கும் அளவு முக்கியம் அல்ல. அளவு அப்படின்னா சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, மிகப்பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பரிசு நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு சின்ன கிஃப்ட் கொடுத்தாலும் சரி, ஒரு பெரிய கிஃப்ட் கொடுத்தாலும் சரி, ரெண்டுமே சரிசமமாக கருதப்படும். நீங்க ஒரு சின்ன அவளுக்கு தேவையான ஒரு சின்ன கடுகளவுக்கு கொடுத்தாலும் சரி, ஒரு புல்டோசர் அவளுக்கு ஏதாவது ஒண்ணு வாங்கி கொடுத்தாலும் சரி, அவள் வந்து முழு மனதோட ரெண்டையுமே சரிசமமாக தான் எடுத்துக்கொள்வாள். அவளை பொறுத்த வரைக்கும் 30 நாள் மாசத்துல இருக்கு அப்படின்னா 1ஆம் தேதி கொஞ்சம், 2ஆம் தேதி கொஞ்சம், 3ஆம் தேதி தொடர்ச்சியாக அவளுக்கு ஏதாவது ஒரு விஷயங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. அது உங்களுடைய அன்புடைய வெளிப்பாடுகளா இருக்கும். நீங்க பொருளா கொடுத்தாலும் சரி, இல்ல வார்த்தைகள்ல சொன்னாலும் சரி, நன்றி சொன்னாலும் சரி, இன்னைக்கு சாப்பாடு ரொம்ப அருமையா இருந்தது அப்படின்னு சொன்னாலும் சரி, எந்த விஷயமா இருந்தாலும் சின்ன சின்ன பாராட்டுகள், சின்ன சின்ன விஷயங்களை வந்து அவங்களுக்கு வெளிப்படையா சொல்றதுக்கு ஆண்கள் வந்து கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்றாங்க. நன்மதிப்பை பெறுவதற்கு ஆண்கள் வந்து பெண்ணுடைய நன்மதிப்பை பெறுவதற்கு இந்த தொடர்ச்சியான இந்த பெண்ணுடைய தேவைகள் எல்லாத்தையுமே நீங்க பண்ணணும். சின்ன சின்ன விஷயங்களை வந்து கேர் எடுத்துக்கணும். நீங்க பெருசா பண்ணணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இதுல ஒரு ஓமையா சொல்றாரு, பெண்கள் வந்து பெட்ரோல் டேங்க் மாதிரி. நீங்க வந்து எப்படி வார வாரம் பெட்ரோல் ஊத்திக்கிட்டே இருப்பீங்களோ அதே மாதிரி பெண்ணுக்கு தினம் தினம் ஏதாவது ஃபியூல் போட்டுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் வந்து ஆண்கள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாருங்க. அப்ப ஆண்கள் என்னங்க எதிர்பார்க்கிறாங்க பெண்கள்ட்ட இருந்து? அவங்களுக்கு தேவை பாராட்டுங்க. இவன் வந்து சின்ன சின்ன விஷயம் பண்ணாலும் அதை பெண் வந்து பாராட்டுவான், சின்ன விஷயமா இருந்தாலும் சரி. ஆனா இவன் என்ன நினைச்சுக்குவான், ஒரு பெரிய விஷயத்த பண்ணாதான் நம்மளுக்கு பாராட்டு நிறைய கிடைக்கும், அப்பதான் நம்மளுக்கு ஒப்புதல் கிடைக்கும், அப்பதான் நம்மளுக்கு நம்ம மேல நம்பிக்கை வரும் அப்படின்னு சொல்லிட்டு பெருசா ஏதாவது பண்றதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பான். அது தேவையே இல்லை. சின்ன சின்னதா பண்ணாலே போதும். ஆண் எப்பொழுதுமே பெருசா பண்ணணும்னு நினைப்பான், பெண்ணுடைய தேவை ரொம்ப சின்ன சின்னது. ஆனா அந்த பெருசா பண்ணணும்னு நினைக்கிறது பெண்ணுக்காக தான் அவன் உழைச்சிட்டு இருப்பான். ஆனா பெண்ணுடைய தேவை என்ன அப்படின்றது தெரியாம அவன் உழைச்சிட்டு இருப்பான். இவங்களும் வந்து பெட்ரோல் டேங்க் மாதிரி தான். அவங்களுக்கு எப்படி சின்ன சின்ன வாழ்த்துகள், சின்ன சின்ன பொருட்கள் கிஃப்டா கொடுக்கறது, சிறு சிறு விஷயங்களையும் வந்து கேர் எடுத்துக்கிறது, அது வந்து எப்படி பெண்ணுக்கு தேவை, இவனுக்கும் அதே தாங்க. இவனும் பெட்ரோல் டேங்க் மாதிரி தான். இவனுக்கு என்ன ஊத்தணும் அப்படின்னா இவனுக்கு வந்து ஒப்புதல் வேணும். ஒரு பெண் வந்து தன்னை வந்து ஏற்றுக்கொள்கிறாள் அப்படின்ற நம்பிக்கை வேணும்.
நன்மதிப்பு வேணும், அது போக அன்பு, அளவுக்கு அதிகமா அன்பை வந்து எதிர்பார்ப்பான். நீங்க சின்ன சின்னதா வாங்கி கொடுத்தீங்க, ஏதாவது பண்ணிக்கிட்டே இருந்தீங்க, அவங்களுக்கு வந்து ஒரு என்கரேஜ் பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான அன்பு நிறையா கிடைக்கும், எக்கச்சக்கமா கிடைக்கும். இவன் செய்வது பெரும்பாலான விஷயங்கள்ல இவன் வந்து சின்ன சின்னதா நிறைய கொடுக்குறான் அப்படின்னா இவனுக்கு நிறைய அன்பு தேவைப்படுது. அதனாலதான் அந்த பெண்ணுக்கு சின்ன சின்ன ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி அவங்களுக்கு தேவையானதை கொடுத்துக்கிறது தாங்க பெஸ்ட்டு. அதுதாங்க போன அத்தியாயத்திலே நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த வாக்குவாதங்கள் அப்படின்றத விட்டுருங்க அப்படின்னு சொன்னார் இல்லையா. இதுல என்ன நம்மளுக்கு தெரிஞ்சு கொள்றது அப்படின்னா, ஒரு பெண் வந்து ஒரு ஆணை பாராட்டுதலோ இல்லை ஒப்புதலோ இல்லை நம்பிக்கையோ இல்லை அப்படின்னா அவன் வந்து கொடுக்கறத நிறுத்திடுவான். இதை வந்து பெண் தெரிஞ்சுக்கணும். ஆண் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அளவுக்கு அதிகமா உழைச்சு ஒரு மாசம் ஃபுல்லா ஒரு ரூம்குள்ளேயே உட்காந்து வேலை செஞ்சு ஒரு 1 கோடி ரூபாயை கொண்டு போய் ஒரு பெண் கையில கொடுக்குறாங்க, நம்மளோட வேலை முடிஞ்சிச்சு அப்படின்னு நினைக்கக்கூடாது. நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். ஒரு ஆண் செய்யக்கூடிய தவறு என்ன அப்படின்னா, ஆஃபீஸ் போறாங்க, 8 hours daily work பண்றாங்க, எண்ட் ஆஃப் the மந்த்ல சம்பளம் வாங்குறாங்க. சம்பளம் வாங்கி சம்பளத்தை வந்து மனைவிட்ட கொடுத்துட்டு நம்மளோட வேலை நம்ம வந்து பெண்ணுக்கு தேவையானதை கொடுத்துட்டோம் அப்படின்னு நினைக்கிறது வந்து தப்புங்க. இவன் வந்து சின்னதா ஒரு சாக்லேட் வாங்கி கொடுத்தாலும் சரி, இல்லை அந்த மாசத்தோட சம்பளத்துல 50,000 ரூபாய் எடுத்து கொடுத்தாலும் சரிங்க, ரெண்டுமே சரிசமமாக தான் ட்ரீட் பண்ணணும். ஒரு பெண்ணுடைய வழக்கம் அது. நீங்க 1ஆம் தேதி கொஞ்சம் தரணும், 2ஆம் தேதி கொஞ்சம் அன்பு தரணும், 3ஆம் தேதி அவளுக்கு தரணும். அப்பதான் உங்களுக்கு தேவையான அன்பு, ஒப்புதல் எல்லாமே வந்து தினம் தினம் கிடைக்கும். நம்ம ஒரே ஒரு தடவை நம்ம வேலை பார்க்குறோம் அப்படின்றதுக்காக அதுக்கு இணையா அவள் வந்து கொடுக்கல அப்படின்னு நினைக்கிறது வந்து ஆண் வந்து அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி முக்கியமா சொல்றாருங்க. ஆண் வந்து என்ன நினைச்சுக்குவான் அப்படின்னா நியாயத்தை வந்து போட்டுருவான். என்ன நியாயம்? இப்ப சொன்னேன் இல்லையா, நான் வந்து வேலைக்கு போறேன், சம்பாதிக்கிறேன், அதுக்கு இணையா எனக்கு வந்து அவள் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறது தப்பு. அவளை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து ஒரு நாள் வேலைக்கு போயிட்டு ஒரு மாசம் வேலைக்கு போயிட்டு சம்பளத்தை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டா உங்களுக்கு 100 மார்க் கிடைச்சிருச்சுன்னு நினைப்பீங்க. அவள் வந்து உங்களுக்கு கொடுத்த மார்க் 1 மார்க் தான். அப்படியே எழுதியிருக்கிறார் புக்ல, படிச்சு பாருங்க. பெண்கள் நிபந்தனையற்ற அன்பை வந்து போட்டுருவாங்க. அவங்க வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் இதுதான் வந்து என்னுடைய அளவு அப்படின்னு சொல்லி லிமிட் செட் பண்ணவே மாட்டாங்க. அவன் வந்து தரல அப்படின்னாலும் இவர்கள் வந்து தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருப்பார்கள். கேட்டாதான் ஆண்கள் கொடுப்பாங்க. கேட்டா நிறையாவே கிடைக்கும். ஆண்களை பொறுத்த வரைக்கும் கேட்டுட்டோம் அப்படின்னா தான் நிறைய கிடைக்கும். பெண்கள் அப்படி இல்லை, தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. மதிப்பெண்கள் வந்து சமமா தான் இருக்கு அப்படின்னு நினைச்சுக்க. அவ வந்து உங்களுக்கு தொடர்ந்து அன்பை கொடுத்துக்கிட்டே இருந்தா அப்படின்னா நம்ம வந்து நிறைய கொடுத்துட்டோம், அதனாலதான் நம்ம மேல அதிகமா அன்பு பொழிகிறா அப்படின்னு நினைச்சுக்க கூடாது. பெண்கள் வந்து அப்படி நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்றதுக்காக பெண்கள் கொடுக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆண்கள் அபராத மதிப்பெண்களை போடுவாங்க. இவங்களுக்கு தேவையான அன்பு கிடைக்கல அப்படின்னா அவளுக்கு அன்பு காட்டுவது, அவளுக்கு தொடர்ச்சியா கொடுப்பதை வந்து நிப்பாட்டிடுவாங்க. அவள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு நெகட்டிவ் மார்க் கொடுத்துடுறது. இந்த மாதிரியான வேலைகள்லாம் வந்து ஆண்கள் பண்ணுவாங்க. பெண்கள் வந்து நெகட்டிவ் மார்க் கொடுக்க மாட்டாங்களா அப்படின்லாம் கிடையாதுன்னா அவங்களும் கொடுப்பாங்க. அவங்கள வந்து ஒரு நீண்ட காலம் கொடுத்து அவங்களுக்கே அந்த உறவின் மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னா உறவுகள் விரிசல் அடைஞ்சிருங்க. ஸோ இந்த 10வது அத்தியாயத்துல முக்கியமா நன்மதிப்பை பெறுவதற்கு 2 எதிர்ப்பாளினர்களும் என்னென்ன பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கொடுத்துருக்குறாருங்க. இவர்களுக்கு அளவு முக்கியம் இல்லை, ஆண்களுக்கு அன்பு தான் முக்கியம். இங்கேயும் காதல் டேங்க் இருக்கு. இங்க வந்து இந்த டேங்க்ல நீங்க அன்பு நிறையா ஊத்திக்கிட்டே இருக்கணும், நம்பிக்கையை ஊத்திக்கிட்டே இருக்கணும், என்கரேஜ் ஊக்குவிச்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு ஆணை அவன் செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களையும் நீங்க பாராட்டினாதான் அவனுக்கு நிறைய சின்ன விஷயம் பண்ணணும் அப்படின்னு தோணும். ஆனா இவன் என்ன பண்ணிட்டு இருப்பான், ஏதாவது பெரிய விஷயத்தை சாதிச்சு அவன் கையில கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பான். கடைசி வரைக்கும் சாதிக்கவே முடியாம போயிடும். இங்க உறவுலையும் விரிசல் வந்துடும். ஸோ அவன் செய்யக்கூடிய சிறு விஷயங்களை வந்து ஊக்குவிச்சிங்க அப்படின்னா அவன் பெரிய விஷயத்தை வச்சுட்டு சின்ன சின்ன விஷயங்களை பண்ணியே அவன் எல்லா வேலையும் முடிச்சிருவான். உங்களுக்கு உறவுக்கு ரெண்டு பேருக்குமே நன்மதிப்புகள் கிடைக்கும். இதை தாங்க 10வது அத்தியாயத்துல John Gray அவர்கள் சொல்றாரு. நம்ம மிகச் சுருக்கமா இதை பார்த்திருக்கோம். கேள்விகள் இருந்தா கீழே கமெண்ட்ஸ்ல கேளுங்க. எல்லாருக்கும் நன்றி.